வீட்டை தாடி போனா மௌலவி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்கா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்கலாம் என்னது போயிருக்காரு பெண்கள் ஜமாத்து யாருக்கு நான் பெண்கள் ஜமாத்து போக சொல்லி முத தகுதியில் ஜமாத்து நாற்பது நாள் ஜமாத்து எந்த குரு ஆதிசில இருக்கு மீனாதி மட்டும் ஆதாரம் கேட்பீங்க மூணு நாள் ஜமாத்துக்கு ஆதாரம் தேவையில்லை ஏழு நாள் ஜமாத்துக்கு ஆதாரம் தேவையில்லை நாற்பது வண்ணம் என்னங்க என்ன ஒரு நடுநிலையாக சிந்திக்க வேண்டும் எனவே தமிழீடு ஜமாத்தை ஆதரிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரையும் பார்த்து சொல்கிறேன் இதற்கு பிறகு இதற்கு பிறகு நீங்கள் எங்கு கண்டுபிடித்தாலும் சாதிக்க ஹாசினி விவாதத்திற்கு கொண்டு வர வேண்டும் நுசுராமின் நூறியை கொண்டு வர வேண்டும் நாடு மூளை முழுக்கில் ஒழிந்து இருந்து கொண்டு மக்களை வழிகெடுக்கக்கூடிய தன்னுடைய இந்த

صل على النبي محمد